சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி மூற்றுகை அத்தியாயம் பதினேழு விடுதலை வியர்க்க விறுவிறுக்க மூச்சு வாங்கிக் கொண்டு வந்த சத்ரிபனின் முகத்தை மூவிரண்டு கண்கள் இமையையும் அசைக்காமல் அவளுடன் உற்று நோக்கின ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு கணநேரம் கூட கொடுக்காமல் சத்ருக்னா யாருக்கு என்ன செய்தி கொண்டு வந்தாய் என்று தேவி கேட்டாள் தாயே இங்குள்ள மூன்று பேருக்கும் செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறி மூவருக்கும் வணக்கம் செலுத்தினான் சத்ருக்னன் பின்னர் தேவி மகேந்திர பல்லவரின் முதல் செய்தி தங்களுக்குத்தான் வீர பத்தினி என்னும் பெயருக்கு இதுகாரும் தாங்கள் உரிமை பெற்றது போல் வீரத்தாய் என்னும் பெயருக்கும் உரிமை பெற வேண்டிய காலம் இப்போது வந்துவிட்டது என்று தங்களுக்கு தெரியப்படுத்த சொன்னார் எட்டு மாதங்களுக்கு முன்பு அகமும் முகமும் மலர்ந்து பதியை போர்க்களத்துக்கு அனுப்பி வைத்தது போல் இன்று தங்களுடைய அருமை புதல்வரை அனுப்பி வைக்க வேண்டிய காலம் வந்து விட்டதாக தெரிவிக்க சொன்னார் என்றான் சத்ருக்னன் விவரிக்க முடியாத உணர்ச்சி வெள்ளம் உள்ளத்தில் பொங்க தோள்கள் பூரித்து வீங்க தேகமெல்லாம் சிலிர்க்க மாமல்ல நரசிம்மர் அன்னையின் அருகில் பாய்ந்து சென்று அவளுடைய பாதங்களை தொட்டு கண்ணில் ஒத்தி கொண்டார் அம்மா சக்கரவர்த்தியின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் அல்லவா அவர் எனக்கு அளித்த விடுதலையை நீங்களும் மனமு வந்து அளிப்பீர்கள் அல்லவா என்று கேட்டார் மாமல்லர் பொரு குழந்தாய் செய்தியை முழுதும் கேட்போம் என்றாள் தேவி மாமல்லர் உடனே திரும்பி சத்ரினா எனக்கு என்ன செய்தி கொண்டு வந்தாய் என்று கேட்டார் நல்ல செய்திதான் பிரபு தங்கள் மனத்திற்கு உகந்த செய்திதான் நன்றிகொன்ற பாதகனாக கங்க நாட்டு மன்னன் துர்விநீதன் சலுக்க புலிகேசிக்கு முன்னால் காஞ்சியை அடைந்து விட வேண்டுமென்ற துராசையினால் விரைந்து வந்து கொண்டிருக்கிறான் பல்லவ குலத்துக்கு கங்கர் குலம் பட்டிருக்கும் நன்றிக் எல்லாம் மறந்துவிட்டு இந்த படுதுரோகமான காரியத்தில் அவன் இறங்கியிருக்கிறான் அந்த துர்விநீதனுக்கு தக்க தண்டனை அளிக்கும் பொறுப்பை தங்களுக்கு சக்கரவர்த்தி அளித்திருக்கிறார் கழுக்குன்றத்தில் உள்ள படையுடன் தாங்கள் புறப்பட்டுச் சென்று துர்விநீதன் காஞ்சியை அணுகுவதற்கு முன்னால் அவனை முறியடிக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் மாமல்லர் ஆவேசம் போல் சத்ரினிடம் ஓடி சென்று அவனை தழுவிக் கொண்டு இவையெல்லாம் உண்மைதானே நான் கனவு காணவில்லையே நிஜமாகத்தானே சக்கரவர்த்தி என்னைக் கங்க நாட்டு படையுடன் போராடுவதற்கு போகச் சொல்லியிருக்கிறார் என்று பரபரப்புடன் கேட்டார் பிரபு ஆம் இதெல்லாம் கனவல்ல உண்மைதான் இதோ விடைவேல் விடு கொடுத்தனுப்பியிருக்கிறார் என்று சத்விக்னன் ஓலை ஒன்றை அவரிடம் எடுத்து கொடுத்தான் பல்லவ குலத்தின் சின்னங்களாகிய விடை யும் வேலும் பொறித்த அந்த ஓலையை மாமல்லர் படிக்கும்போது அவர் முகத்தில் உற்சாகம் பொங்கிற்று படித்து முடிக்கும் சமயத்தில் அவருடைய புருவங்கள் சிறிது நெறிந்தன நிமிர்ந்து பார்த்து சத்விக்னா உன்னிடம் ஏதோ வாய்மொழியாக செய்தி அனுப்பியிருப்பதாக சக்கரவர்த்தி எழுதியிருக்கிறாரே அது என்ன என்று கேட்டார் ஆம் பிரபு எத்தனையோ சாம்ராஜ்ய கவலைகளுக்கிடையே பல்லவர் நாட்டின் கலை செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பையும் சக்கரவர்த்தியால் மறக்க முடியவில்லை ஆயன சிற்பியாரும் அவர் மகளும் காஞ்சிக்கு வந்துவிட்டார்களா என்று என்னைக் கேட்டார் இல்லை என்று நான் தெரிவித்தேன் தாங்கள் போர்க்களத்துக்கு கிளம்புவதற்கு முன்னால் நேரில் ஆயனர் வீட்டுக்கு சென்று அவர்களை காஞ்சிக்கு அனுப்பிவிட்டு போக வேண்டும் என்று தெரிவிக்கச் சொன்னார் மாமல்லரின் மகிழ்ச்சி பூரணமாயிற்று யுத்தத்துக்கு போவதற்கு முன்னால் சிவகாமியை பார்த்து விடை பெற்று கொண்டு போக அவர் விரும்பினார் இப்போது தயக்கமின்றி ஆயனர் வீட்டுக்கு போக சௌகரியம் ஏற்பட்டுவிட்டது சிவகாமியின் விஷயத்தில் தம் மனநிலையை அறிந்துதான் சக்கரவர்த்தி அவ்விதம் செய்தி அனுப்பியிருப்பாரோ என்று ஒரு கணம் அவருக்கு தோன்றியது ஆனால் அவருக்கு தன் மனநிலை எப்படி தெரிந்திருக்க முடியும் தம் அருமை தோழர் பரஞ்சோதிதான் சொல்லி அனுப்பியிருக்க வேண்டும் இந்த எண்ணத்தினால் பரஞ்சோதியின் மேல் அவருக்கு இருந்த சினேக உணர்ச்சி பன்மடங்கு பெருக அருகே இருந்த அவருடைய கருத்தை பற்றி தம் நன்றியை தெரிவிப்பதற்கு அறிகுறியாக அழுத்தி பிடித்தார் பரஞ்சோதியோ மனக்குழப்பத்துடன் சக்ருணனை பார்த்து ஐயா எனக்கும் ஏதோ செய்தி இருப்பதாக சொன்னீரே அது என்ன என்று கேட்டார் லக்ஷ்மணன் இராமனை பின் தொடர்ந்தது போல் மாமல்லரை தொடர்ந்து உங்களை போகும்படி சொன்னார் காஞ்சிக்கு சக்கரவர்த்தியே சீக்கிரத்தில் வந்து கோட்டை பாதுகாப்பை கவனித்துக் கொள்வதாக சொன்னார் ஆஹா என் அருமை தோழரும் என்னுடன் வருகிறாரா என்று மாமல்லர் மேலும் பொங்கிய மகிழ்ச்சியுடன் பரஞ்சோதியை தழுவிக் கொண்டார் பிறகு அன்னையை நெருங்கி அவருடைய பாதங்களில் நமஸ்கரித்து அம்மா விடை கொடுங்கள் என்றார் பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி கண்களில் அப்போது கண்ணீர் துளித்தது குழந்தாய் வெற்றிமாலை சூடி கஷேமமாய் திரும்பி வா என்றார் மாமல்லர் எழுந்து நின்றார் ஏதோ சொல்ல எண்ணியவர் சிறிது தயங்கினார் மாமல்லா இன்னும் ஏதாவது சொல்ல வேணுமா என்று தேவி கேட்டார் ஆம் அம்மா ஆயனரையும் சிவகாமியையும் பற்றி தந்தை சொல்லி அனுப்பியதை கேட்டீர்களல்லவா கேட்டேன் நரசிம்மா அதை பற்றி என்ன அவர்களை காஞ்சிக்கு அனுப்பிவிட்டு நான் போர்க்களம் போகிறேன் அம்மா அப்படியே செய் குழந்தாய் சிவகாமி இங்கே இருக்கும்போது அவளை தாங்கள் மருமகளை போல் பார்த்து கொள்ள வேண்டும் மருமகளை போலவா முடியவே முடியாது அந்த தாயில்லா பெண்ணை என் சொந்த மகளை போலவே பார்த்துக் கொள்கிறேன் மாமல்லா இதை கேட்ட மாமல்லர் புன்னகையுடன் இல்லை அம்மா மருமகளை போல் பார்த்து கொண்டால் போதும் என்றார் புவனமகா தேவியின் புருவங்கள் அப்போது நெறிந்தன ஏன் அப்படி சொல்கிறாய் குமாரா மகளைப் போல் பார்த்துக் கொள்கிறேன் என்று நான் சொன்னதை ஏன் மறுக்கிறாய் ஒருவேளை என்று கூறிவிட்டு தேவி பரஞ்சோதியை நோக்கினாள் உடனே அவளுடைய முகத்தில் மலர்ச்சி காணப்பட்டது ஓஹோ புரிந்தது ஆயனரிடம் சிற்பம் கற்க வந்த பரஞ்சோதி ஆயனரின் மிகச் சிறந்த சிற்ப வடிவத்தையே கொள்ளை கொல்ல பார்க்கிறானா என்றார் மாமல்லர் பரஞ்சோதி இருவருடைய முகங்களும் அப்போது பெரிதும் வேதனையை காட்டின இருக்கட்டும் அம்மா தாமதிக்க நேரம் இல்லை நாங்கள் புறப்பட வேண்டும் விடை கொடுங்கள் என்றார் மாமல்லர் சிப்ணன் காஞ்சிக்கு வந்து இரண்டு நாழிகைக்குள்ளே குமார சக்கரவர்த்தியும் தளபதி பரஞ்சோதியும் காஞ்சி கோட்டையின் வடக்கு வாசல் வழியாக புறப்பட்டார்கள் திருக்கழுக்குன்றம் சென்று அங்கிருந்து தற்காப்பு படைகளை மறுநாள் அதிகாலையில் புறப்பட ஆயத்தமாகும்படி கட்டளையிட்டார்கள் அன்று மாலையே ஆயனரின் வீட்டுக்கு போய் பார்த்துவிட்டு வந்துவிட வேண்டுமென்றும் மறுநாள் அதிகாலையில் சைனியத்துடன் தாங்களும் கிளம்பிவிட வேண்டுமென்றும் உத்தேசித்து நரசிம்மரும் பரஞ்சோதியும் புறவிகள் மீதேறி ஒரு சிறு குதிரைப்படை தங்களை பின்தொடர விரைந்து சென்று ஆயனர் வீட்டை அடைந்தார்கள் போகும்போது சிவகாமியிடம் இப்படி இப்படி பேச வேண்டும் இன்னின்ன சொல்ல வேண்டும் என்பதாக மாமல்லர் எவ்வளவோ மனக்கோட்டைகள் கட்டிக்கொண்டு போனார் ஆனால் ஆயனரின் அரண்ய வீட்டை அடைந்தபோது அவருடைய ஆகாச கோட்டைகள் எல்லாம் சிதறி விழுந்தன வீட்டின் முன் கதவை பெரிய பூட்டு போட்டு பூட்டியிருந்தது வீட்டிற்குள்ளேயும் வெளியிலும் பூரண நிசப்தம் குடி கொண்டிருந்தது இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி